பல்லடம் அருகே வாவிபாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட கால்வாய் உடைப்பு ஏற்பட்ட இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் ஆய்வு. திருப்பூர் கோவை மாவட்ட விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் விளங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் முறையான பராமரிப்பு இல்லாததால் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்கால்கள் பல்வேறு இடங்களில் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வாவிபாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன மெயின் வாய்க்காலில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் புகார் அளித்த நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவற்றை மேலோட்டமாக சரி செய்துள்ளனர். இன்று காலை 77வது கிலோமீட்டரில் வாய்க்கால் முழுவதுமாக சேதமடைந்ததால் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் முழுவதும் வெளியேறி ஊருக்குள் புகுந்தது. வாய்க்கால் சேதமடைந்ததால் பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையும் துண்டிக்கப்பட்டது. மேலும் வாய்க்கால் உடைந்ததால் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் தென்னந்தோப்புக்குள் புகுந்து வீணாகியுள்ளது. மேலும் உடைப்பு ஏற்பட்ட இடத்தையும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களையும் பாரதிய ஜனதா கட்சியின் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சீனிவாசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் நேரில் ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் இந்த பிரச்சனை குறித்து மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும் உறுதியளித்தனர்.
பூரா தான் கலவோடு வரைக்கும் தேங்காய் கிடந்தது. தண்ணி அடிச்சு அந்த போய் கிடக்கு. என்ன பாருங்க, அந்த அடிச்சு போனது அங்கே இருக்குது. அந்த மரத்துல சுத்தினதெல்லாம் நிற்கி பாக்கியெல்லாம் போயிடுச்சு.
ஓ சரி சரிங்க.
நிற்கிறதெல்லாம் முதல்ல போய் நின்னதெல்லாம் தடுத்து நின்றுதுங்க. நேராக போனதெல்லாம் பூரா.
கொஞ்சம் கம்மியாக.
நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே.
லீக்கேஜ் இருக்குன்னு முதல்ல சொல்லியிருப்பாங்க, கலெக்டர் சார்ட்டே சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் பார்க்க.